ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற kundumalli செடி தாங்க போட போகிறாங்க. இப்போ kundumalli மட்டும் இப்போ பாருங்க, எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற அந்த malli செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன். அதுக்கு பின்னாடி இருக்கிற malli செடியில் பூக்கள் அவ்வளோவா இல்லைங்க. காரணம் அது வளர்றதுக்கு இடமே பத்தலைங்க, ரொம்ப அடர்த்தியாக ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது இருக்கிறதுல தாங்க இவ்வளோ malli பூத்துருக்கு. காரணம் இது இப்போதாங்க புதுசாக நட்டு வச்சதுனால நிறைய வேர் விடுதுங்க. ஆகையினால கிளைகள் நிறைய உருவாகி அதில் நிறைய துளிர் வந்து மொட்டுக்கள் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குங்க. இந்த இடத்துல நம்ம அப்படியே பறிக்காம போய் நின்னோம்னா அவ்வளோ வாசனை வீசுங்க. இந்த kundumalli தாங்க எல்லா மல்லிகளை விட அழியாம வாழுங்க ரொம்ப நாளா. இது எங்க வீட்டுல 10 வருஷமா இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்களேன், அந்த மல்லியோட அழகு உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. தேங்க்யூங்க.